வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட P F அக்கௌண்ட்ல சின்னதா ஒரு நியூ அப்டேட் ஒன்று வந்திருக்குது. அந்த அப்டேட் பத்தின ஒரு சின்ன அப்டேட் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐகான்ஸ்ல ஆல் அப்படிங்கறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட P F அக்கௌண்ட்ல வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளோட P F அக்கௌண்ட்டை லாகின் பண்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் வந்து வந்திருக்குது. ஸோ இப்போ அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட U A N அப்புறம் உங்களோட பாஸ்வேர்ட், நெக்ஸ்ட் இந்த கேப்சாவையும் என்ட்ரு பண்ணி சைன் இன் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கான டீட்டெயில் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிட்டு இப்போ வந்து சைன் இன் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லாகின் கொடுத்ததுமே அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த அப்டேட் வந்து இதில் தான் வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா கோட் இருக்கும். அந்த கேப்சா கோடை நம்ம என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓடிபி மட்டும் என்ட்ரு பண்ணிட்டு டைரக்டா சப்மிட் கொடுத்தா நமக்கு வந்து லாகின் ஆயிரும். அந்த கேப்சா கோட் அப்படிங்கிற ஒன்று வந்து என்ட்ரு பண்ண தேவை கிடையாது. இப்போ நான் வந்து எனக்கான ஓடிபி என்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் வந்து எனக்கான ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற அந்த புது அப்டேட். ஸோ இதுல வந்து கேப்சா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்றதுக்கு ரெண்டு டைம் கேப்சா கோடு என்ட்ரு பண்ற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமப்படுத்துற மாதிரி இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த கேப்சாவை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் நீங்க உங்களோட ஓடிபியை மட்டும் நீங்க வந்து என்ட்ரு பண்ணிட்டு டேரக்டா நீங்க சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து லாகின் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆயிருச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கேப்சா கோடு என்ட்ரு பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா கோட் வந்து என்ட்ரு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கேப்சா கோட் இல்லாமையே நம்மளால லாகின் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.